வரலட்சுமி பூஜைக்கு வைக்கக்கூடிய அந்த மாதிரி அம்மன் பிளேஸ்ல இருந்து, ஒரு மஞ்சள் குங்குமத்துல இருந்து, ஒரு கயர்ல இருந்து, வளையல்ல இருந்து கொடுக்கக்கூடிய உள்ள போற ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறீங்களா?
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ம்,
இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ல இருந்து எல்லாமே ஃபுல்லா செட்டு கொண்டு வந்திருக்கோம்.
பேக்கோட. ம்,
நீங்க ஏதாவது ஒரு பைய ஏதாவது நீங்க வாங்க போற பை வேணும்னு கேட்டீங்கன்னா 3 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட பை இருக்கு.
ஆ,
ரிட்டர்ன் கிஃப்ட் வேணுமா? வெறும் மஞ்சள் குங்குமம் 1.25 ரூபாயில இருந்தே மஞ்சள் குங்குமம் இருக்கு.
ம், என்ன இருக்கு இங்க பாருங்க.
எவ்வளவு ஒர்க் பண்ணிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, பேக்கு கிடையாதுங்க, உள்ள மஞ்சள் குங்குமம் இருக்கு. இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்ல போனீங்கன்னா 10 ரூபாய் ஸ்டார்ட் ஆயிரும்.
சரி,
10 ரூபாயில இருந்து 10 ரூபாய், 15 ரூபாய், அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு பிரைஸ் வரும்.
சரிங்கண்ணா.
எவ்வளவு வேலை பார்த்துட்டு பாருங்க.
அழகா இருக்குண்ணா, செமையா இருக்குது.
மஞ்சள் குங்குமம், இதே மஞ்சள் குங்குமத்துல ஒரு வளையல் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த மாதிரி செட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர். பிச்சுவாய் ஜாரு.
ஆமாங்க, இது நல்லா ஃபேன்சியாங்க.
ஓகே, அப்கமிங் டிசைன்ஸ்ல அது இருக்கு பாருங்க.
இதுலயும் கட்டினா இதெல்லாம் புது டிசைன்ஸ், எல்லாமே புது டிசைன்ஸ். ஜெர்மன் சில்வர்ல வந்திருக்கு பாருங்க, எவ்வளவு பிரமாதமா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்க ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கு. இதெல்லாமே ரெண்டு சைஸுமே நம்ம வச்சிருக்கிறோம்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
பியூர் ஜெர்மன் சில்வர் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஜெர்மன் சில்வர் இம்போர்ட்டட் வச்சிருக்கிறோம், இந்தியன் வச்சிருக்கிறோம்.
ஒரே
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pandiyan bags. So return கிஃப்ட்ஸுக்குன்னே தனி ஒரு பிரத்யேகமாக பிரம்மாண்டமாக பாண்டியன் பேக்ஸுங்க. ஸோ இந்த இடத்துல ரிட்டன் கிஃப்ட்ஸு, அது போக ஜெர்மன் சில்வர், இப்படி எல்லாமே இருக்குங்க. பேக்ஸ் மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, நம்மளுக்கு ரிட்டன் கிஃப்ட்ஸில் வெட்டிங், வளகாப்பு, பியூபர்ட்டி ஃபங்க்ஷன், இப்படி எல்லாத்துக்குமே கிஃப்ட்டு தனித்தனியாக தனித்தனியாக நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி பேர் எழுதி கொடுக்க சொன்னாலும் கூட பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு பொருள்லையுமே நீங்கள் மைனூட்டான வேலை நீங்கள் பார்க்கலாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம இந்த இடத்துல இருக்குங்க. ஸோ பேக்ஸ் மட்டும் 3 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ ஜெர்மன் சில்வர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸாக நம்ம இங்கே பார்க்கலாங்க. ஸோ வரலட்சுமி நோம்பி வந்தாச்சு, அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம் பாருங்க, அதுலேருந்தும் கூட நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க. ஸோ இன்னைக்கு வரலட்சுமி நோம்பிக்காக ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எங்க வந்திருக்கிறேன்னா pandiyan bags. Pandiyan bags மிக பிரம்மாண்டமாக நம்மளுக்கு ஓபன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அண்ணா வணக்கம். அண்ணா எப்படிண்ணா இருக்கிறீங்க?
வணக்கம் மேடம், ரொம்ப நல்லா இருக்குங்க.
அப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க
சோ நம்ம வந்து பேக்ஸ் மட்டும் தான் பாத்துருக்கிறோம்.
ஆமாங்க
இப்ப பார்த்தா நம்மளுக்கு வரலட்சுமி நோம்பிக்கு வேண்டிய நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க ஆமா.
நான் இப்படி
இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா வரலட்சுமி பூஜைக்காக ரிட்டர்ன் கிஃப்ட் ஐட்டம் எல்லா ஐட்டமே கொண்டு வந்திருக்கிறோம்.
சரிண்ணா.
வரலட்சுமி, ஆமா, வரலட்சுமி பூஜை நீங்க வீட்டுல பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா?
ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்.
ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு தேவையான எல்லா ஐட்டமே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம்.
சரிண்ணா,
பல்கா இந்த மாதிரி அம்மன் ஃபேஸ்ல இருந்து வரலட்சுமி பூஜைக்கு வைக்கக்கூடிய அந்த மாதிரி அம்மன் ஃபேஸ்ல இருந்து, ஒரு மஞ்சள் குங்குமத்துல இருந்து, ஒரு கயர்ல இருந்து, வளையல்ல இருந்து கொடுக்கக்கூடிய உள்ள போற ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறீங்களா?
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ம், ஓகேண்ணா, ஓகேண்ணா. ம்,
இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ல இருந்து எல்லாமே ஃபுல்லா செட்டு கொண்டு வந்திருக்கோம்.
பேக்கோட. ம்,
நீங்க இப்ப நீங்க ஒரு கிஃப்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பைய ஏதாவது நீங்க வாங்க போற பை வேணும்னு கேட்டீங்கன்னா 3 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட பை இருக்கு.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. சோ ஆ ஆ, 3 ரூபாயில இருந்து ஆரம்பம்.
3 ரூபாயில இருந்து போடக்கூடிய பை இருக்கு.
ஓகேண்ணா.
ரிட்டர்ன் கிஃப்ட் வேணுமா? வெறும் மஞ்சள் குங்குமம் 1.25 ரூபாயில இருந்தே மஞ்சள் குங்குமம் இருக்கு.
ம், அடேங்கப்பா, சூப்பர்.
வெறும் 1.25 ரூபாய் இருந்து மஞ்சள் குங்குமம் இருக்கு. பிரைஸ் பார்த்தா 2000 ரூபாய் வரைக்கும் வச்சிருக்கிறேன்.
ஓ சூப்பர்.
உங்க பட்ஜெட்டுக்கு என்ன வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்ப நம்ம பாக்குற மாடல்ஸ் எல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்க எல்லாமே வச்சிருக்கோங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஜெர்மன் சில்வர்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கு இல்லைண்ணா? எல்லாமே இருக்குங்க.
நீங்க ஜெர்மன் சில்வர் வேணுமா?
ஆ ஆ,
ஜெர்மன் சில்வர் ஐட்டம் இருக்கு. பிளைட் டெக்கரேஷன் பண்றதுக்கு உங்களுக்கு பிளைட் வேணுமா? இருக்கு, பிளைட் இருக்கு.
ம், சோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு பிளேட் டெக்கரேஷன், சீத்தட்டு ஃபங்க்ஷனுக்கு வேணும்னாலும் வச்சுக்கலாம். நிறைய பேர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நிறைய எடுத்துக்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சோ நம்மளுக்கு வந்து ஆரம்பம் பாத்தீங்கன்னா எவ்வளவு இருந்திருக்குன்னா
நம்ம தாம்பூல பை எடுத்தீங்கன்னா ₹3 ஸ்டார்டிங் பிரைஸ்ங்க.
3 ரூபாய்.
₹3 ஸ்டார்டிங் பிரைஸ்ங்க.
ஓகேண்ணா.
இதே ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்குள்ள வந்துக்கிட்டீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வெறும் 1.25 ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ்ங்க.
இங்க பாருங்க, அழகா கிஃப்ட் பாருங்க, எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. மினிமேச்சர் மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா இருக்குது, பார்க்கும் போதே செமையா இருக்குது. சோ அதுவும் இல்லாம நம்மளுக்கு பாருங்க, சீர்தட்டு ஃபங்க்ஷன் மாதிரி வைக்கிற மாதிரியே வளையல் எவ்வளவு அழகா பேக்கேஜ். ஆனா இதெல்லாம் நீங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா?
நான் பண்ணி தரேன். நான் ஒன்னா உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். எது உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன், நீங்க பாருங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா
ரிட்டர்ன் கிஃப்ட் என்ன வச்சிருக்கோம், எந்த மாதிரி வச்சிருக்கோம் ஒரு சாம்பிள் காட்டுறேன், நீங்க பாருங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா?
சரி, இங்க வாங்க, வீடியோக்குள்ள போயிடலாம்.
நம்ம சாம்பிள்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஒன்னா சாம்பிள்ஸ் காட்டுறேன் பாருங்க.
ஓகேண்ணா
சாதாரண மஞ்சள் குங்குமம் நீங்க பாக்குறீங்களா, ஒரு 1.25 ரூபா. அந்த மாதிரி கோபுரம் மஞ்சள் தூள் பாக்கெட், கம்பெனி பாக்கெட் 1.25 ரூபா, 50 பீஸ் பாக்கெட்டா வந்துடும்.
ஓகேண்ணா
₹60 தான் உங்களுக்கு பிரைஸ்.
ஓகேண்ணா.
இதுல இருந்து இல்ல இந்த மாதிரி நார்மல் வேணாங்க, எங்க கொஞ்சம் ஃபேன்சியா டிஃபரெண்டா வேணும்னா இது எல்லாமே பாருங்க.
இதுவுமாண்ணா அழகா இருக்கு.
இது எல்லாமே மஞ்சள் குங்குமம் எவ்வளவு ஒர்க் பண்ணிருக்கோம் பாருங்க.
இங்க பாருங்க
இதெல்லாம் பாருங்க, பேக்கு கிடையாதுங்க, உள்ள மஞ்சள் குங்குமம் இருக்கு.
சார், சூப்பர்ண்ணா. இதெல்லாம் எவ்வளவு வருது?
இது உள்ள இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு பிரைஸ் வருங்க.
சும்மா இது மட்டும் சொல்லிருங்க.
இந்த மாதிரி ஒரு ஹேண்ட் ஒர்க்ல போயிட்டீங்கன்னா ₹10 ஸ்டார்ட் ஆயிருங்க.
ஓ ஓ
இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க்ல போனீங்கன்னா ₹10 ஸ்டார்ட் ஆயிரும். 10 ரூபா இருந்து ₹10, ₹15 அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு பிரைஸ் வரும்.
சரிண்ணா,
எவ்வளவு வேலை பார்த்துட்டு பாருங்க, வித்தியாசமா நீங்க கொடுத்துக்கலாம்.
அழகா இருக்குண்ணா, செமையா இருக்குது. ஓ சூப்பர். இன்னைக்கு வித்தியாசம் தானே நான் எல்லாருமே விரும்புறாங்க.
ஆமாங்க, இல்ல வளகாப்புக்கெல்லாம் கொடுக்குறப்ப பாருங்க, வளகாப்பு கொடுத்துக்கிறதுங்க எல்லாமே.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமாங்க, இதெல்லாம் பாருங்க, விநாயகர் படம் போட்டிருக்குது, இது கிருஷ்ண படம் போட்டிருக்குது.
அப்படியே அழகா இருக்கு.
இதுல இருக்க ட்ரெண்ட் இது மஞ்சள் குங்குமம், கீழே இருக்குது மஞ்சள் குங்குமம், இதெல்லாமே மஞ்சள் குங்குமம். இதே மஞ்சள் குங்குமத்துல ஒரு வளையல் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு இந்த மாதிரி செட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
வளையல் மஞ்சள் குங்குமம் வச்சு நீட்டா அந்த மாதிரி கொடுத்துருவோம்.
ஓ சூப்பர்ண்ணா.
நீங்க எப்படி வாங்கலாம், தனியா வளையல் வேணாலும் வளையல் வாங்கிக்கலாம், மஞ்சள் குங்குமம்னா தனியா வாங்கிக்கலாம்.
ம் ம் ஓகேண்ணா
ஒரு செட் பண்ணி இந்த மாதிரி ஒரு செட்டா வேணா இப்படி ஒரு செட்டாவும் நீங்க வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்து நீங்க பாக்குறீங்கன்னா இது போற சந்தனக்கு பாருங்க, குங்கும டப்பா.
இதெல்லாமே ஓ கோல்டன் இதுல.
இதெல்லாம் குங்கும டப்பா.
ஓகேண்ணா
குங்கும டப்பா கோல்டன்ல இருக்கு, ஸ்டீல்ல இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
ஓகேண்ணா.
₹10 ஸ்டார்டிங் பிரைஸ்ங்க இது.
10 ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ்.
இது ₹10 ஸ்டார்டிங் பிரைஸ். நம்ம என்ன இதுல ஒரு 100 மாடல் இருக்கு. ஆனா நம்ம செலக்டிவா மாடல் வச்சிருக்கிறோம்.
ஓகேண்ணா ஓகே.
மார்க்கெட்ல என்ன ஓடுது, என்ன ட்ரெண்டிங் இருக்கோ செலக்டிவா நம்ம வச்சிருக்கிறோம்.
அண்ணா ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ்ல குறைஞ்சது எவ்வளோண்ணா வாங்கணும்?
ஆனா இது நம்ம கடை மெயினா ஹோல்சேல் கடை தாங்க, ரீட்டைல் கிடையாது.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா.
மெயினாவே ஹோல்சேல் தான். மினிமம் 3000க்கு மேலதான் நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும்.
நேர்ல வந்தானா?
நீங்க நேர்ல வந்தாலும் சரி, மினிமம் 3000 மேலதான், ரீட்டைல் கிடையாது. இது ஹோல்சேல் மட்டும்தான்.
ஓகேண்ணா ஓகே ஓகே.
முழுக்க முழுக்க நம்ம ஹோல்சேல் பிரைஸ் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ரீட்டைல்ல கிடையாது.
சரிண்ணா சரிண்ணா.
அது ஒரு ஃபங்க்ஷன் நீங்க ஆர்டர் பண்றீங்களா, ஒரு கல்யாணம் சுபகாரியங்கள், வீட்டுல என்ன சுபகாரியங்கள் வச்சா கூட சுபகாரியங்களுக்கு தேவையான தாம்பூல பையில இருந்து ஜூட் பேக்ல இருந்து உள்ள போடக்கூடிய ரிட்டர்ன் கிஃப்ட்ல இருந்து A to Z எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகேண்ணா. ம்
அது பல்கா நல்லா பிரம்மாண்டமா ரெடி ஸ்டாக்ஸ்ல நம்ம வச்சிருக்கிறோம்.
ஓகே, கண்டிப்பாண்ணா.
இதெல்லாம் பாருங்க, குங்குமம்.
குங்குமம்.
ஆமா, இதெல்லாம் குங்கும டப்பா. எவ்வளவு வெரைட்டி இருக்கு பாருங்க. குங்கும டப்பால எவ்வளவு ஹேண்ட் ஒர்க்ல எவ்வளவு வெரைட்டி இருக்கு பாருங்க.
குட்டி டப்பால இருந்து ஆனா இது எனக்கு வந்து ஒரு 1000 பீஸ் எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்க, இல்ல 100 பீஸ் கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னானா
இப்ப நீங்க டைமெல்லாம் கிடையாதுங்க, நீங்க இமிடியட்டா உடனே வாங்கிட்டு போகலாம். இப்ப நீங்க இப்படி ஒரு பொருளை பாக்குறீங்க, எனக்கு ஒரு 500 பீஸ் வேணும், 1000 பீஸ் வேணுங்கிறீங்கன்னா நீங்க கடைக்கு நேரடியா வந்து பார்த்தாலே தெரியும், இமிடியட்டா பீஸை பேக் பண்ணி கொண்டு போய்க்கலாம்.
அவ்வளவு ஸ்டாக்ஸ் இங்க இருக்கு. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
பர்டிகுலரா ஒரு சில மாடல் இல்லாத மாடலுக்கு மட்டும்தான் நாங்க டைம் கேட்போம். இதெல்லாம் பாருங்க, மஞ்சள் குங்குமம் போட்டுக்கிறதுக்குங்க.
ஓகேண்ணா, அழகா இருக்குண்ணா.
இதெல்லாம் அழகா ஃபங்க்ஷன் வைக்கிறப்ப வித்தியாசமா இருக்கும்.
நல்லா டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க.
மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அதெல்லாமே. அதுல இங்க வேல் பாருங்க, சாமி முருகர் வேல்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
நம்ம தமிழ்நாட்டுல நல்ல முருகர் வேல் நல்ல ட்ரெண்டிங்ல இருக்கு.
வேலு. ஆமா ஆமா ஆமாங்க.
முருகர் வேல் நல்ல ட்ரெண்டிங்ல இருக்கு. 25 ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ் இது.
வேலுன்றி வினை இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாத்து வீட்லயுமே ஒண்ணு இருக்கும்.
25, 70 ரூபா, 100 ரூபா, 70, 25, 70, 100, மூணு சைஸ்.
சோ 100 ரூபாய் தானா? அப்படியாண்ணா? ஓ, 20 25 நல்லா இருக்குண்ணா.
ஆமாங்க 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 ஆமாங்க. அடுத்து இது பாருங்க, சாம்பிராணி போடுறது.
ஓகேண்ணா.
உட்டுல ஃபுல்லா பியூர் உட்டுல சாம்பிராணி போட்டு வச்சு பூஜை அறையில வச்சுக்கலாம், யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
சரிண்ணா. ஓ சரிண்ணா.
70 ருபீஸ், 70 ரூபா. ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்குலாம் நீங்க ஒரு பட்ஜெட்டா கேக்குறீங்கன்னா அந்த மாதிரி ஐட்டம்லாம் ரிட்டர்ன் கிஃப்ட்ல பட்ஜெட்ல வந்துடும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இதெல்லாம் பாருங்க, ஏர்டைட் கண்டெய்னர் சொல்லுவோம்.
என்னண்ணா இதெல்லாம்?
ஏர்டைட் கண்டெய்னர் உள்ள பாருங்க, ஏர்டைட்
ஓ, இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்குறாங்க. ஏர்டைட் கண்டெய்னர் ஒண்ணு கொடுத்தாலும் பக்காவா கொடுக்கணும், அழகா கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க.
கிஃப்ட் கொடுப்பாங்க. 55 ரூபா ஸ்டார்டிங். 55, 65, 75 பிரைஸ் எல்லாம் நம்ம கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
55, 65, 75. இப்ப சும்மா ஒரு 4 டிசைன் வச்சிருக்கிறேன்.
ஓகே
இதுல 20 30 டிசைன் கையில இருக்கு.
சரிண்ணா.
இமிடியட்டா ஒரு 2000 பீஸ் வேணாலும் இமிடியட்டா வந்து நீங்க 2000 பீஸ் வாங்கிட்டு போயிடலாம்.
ஓகே அண்ணா, நல்லா மீனாக்கரி ஒர்க்கோட
இதெல்லாம் பாருங்க, டம்ளர் பாருங்க, மீனாக்காரி ஒரு கூட டம்ளர் பாருங்க, எவ்வளவு பிரமாதமா இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்குண்ணா பாக்கும்போதே.
அதே இதுல பாருங்க, ஒரு பீகாக் டிசைன் போட்டு டம்ளர் தாங்க.
ஆக்சுவலா இது டம்ளர் இல்லையாண்ணா?
இப்ப நார்மலா புதுசா டம்ளர் கொடுக்க விரும்ப மாட்டாங்க. எங்க ஃபேன்சியா வேற ஏதாவது மாதிரி கேட்கறவங்களுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் நம்ம கொடுத்துக்கலாம்.
ஆமா கண்டிப்பா.
ஆமா, இது ஜுவல் பாக்ஸ் பாருங்க, எவ்வளவு ஒர்க்ல பாருங்க, பீகாக் ஒர்க்ல போட்டு இது ஜுவல் பாக்ஸ் சூப்பரா இருக்கும்.
பாக்ஸ் ஆன்டிக் டிசைன்ல கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
சைசஸ் எவ்வளவுல இருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு ரேட் இருக்குண்ணா?
இது ரெண்டு சைஸ் இருக்குங்க.
ஆ ஆ
100 ரூபாய், 120 ரூபா. சின்னது பெருசு ரெண்டு சைஸ் இருக்கு. 100 ரூபாய், 120 ரூபா.
சரிண்ணா சரிண்ணா.
இது ஒரு பிச்சுவாய் ஜாரு.
பிச்சுவாய் ஜாரு.
ஆமாங்க, இது நல்லா ஃபேன்சியான.
ஓகே.
இதுலயும் கேட்டீங்கன்னா ஒரு 4-5 டிசைன் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்ஸ் இருக்கு.
ஓ ஓ
இதுல 110 ரூபா ரேட்டு.
நல்லா இருக்குண்ணா.
110, 110 ரூபா.
இது பீங்கான் கிடையாதுங்க, பிச்சுவாய் ஜாரு. கழுவுற மாதிரி
ஜாருங்க, மெட்டல் ஜார். இதெல்லாம் மெட்டல் ஜார்.
கீழே விழுந்தாலும் உடையாது, மெட்டல் ஜாருங்க.
ஆமாங்க, அதுலயும் இந்த மாதிரி டின் ஜார்ஸ் எல்லாம் பாருங்க, 25 ரூபா ஸ்டார்ட் ஆகுங்க.
இந்த மாதிரி டின் ஜார்ஸ்.
நான் இந்த மாதிரி டின் ஜார்ஸ் எடுத்தீங்கன்னா 25 ரூபா ஸ்டார்ட் ஆகும்.
ஓ ஓ சூப்பரா இருக்குண்ணா. ஹார்டின் டைப்ல இப்படி எல்லாமே இருக்கு.
இப்ப நம்ம
இது வந்து நல்லா ஒரு லவ்வபிளுக்கு கொடுக்கறதுக்கு அழகான ஒரு அந்த ஷேப்லயும் கூட வச்சிருக்காங்க.
ஆமா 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 ஆமா,
சோ இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லா ஷேப்லயுமே இந்த டின் ஜார் இருக்கு இல்லைங்களா சார்?
இது நைஸ் பாட்டில். இந்த பாட்டில் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய பாட்டில்ஸ். பட்ஜெட்ல ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
சரிண்ணா.
அப்ப நம்ம கடையில நம்ம என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க பாக்குறது எல்லாமே மார்க்கெட்ல ட்ரெண்டிங்ல உள்ள ஐட்டம் எல்லாமே ரெடியா இருக்கு நம்ம கிட்ட.
நான் பாட்டில் நல்லா இருக்குண்ணா. ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
இதே பாருங்க, பாருங்க, ஜெர்மன் சில்வர்லயே பிரிண்ட்ல கிருஷ்ண ராதா படம் போட்டு எவ்வளவு பிரமாதமா இருக்கு பாருங்க.
ம் இது இப்ப வந்திருக்கிற நியூ அப்கமிங் டிசைன்ஸ்ல அது இங்க பாருங்க.
இதெல்லாம் டிசைன்ஸ் எல்லாமே புது டிசைன்ஸ் ஜெர்மன் சில்வர்ல வந்திருக்கு பாருங்க. எவ்வளவு பிரமாதமா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்க ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும் இதெல்லாமே.
கண்டிப்பாண்ணா,
பாருங்க, பீகாக் டிசைன் பாருங்க.
அழகா இருக்குண்ணா.
இந்த டிசைன்லாம் காட்டுறேன் பாருங்க, லேட்டஸ்ட் டிசைன். இதெல்லாம் புதுசா வந்திருக்க டிசைன் இதெல்லாமே. அது நீங்க பார்த்தாலே தெரியும், பிரமாதமா இருக்கும்.
ஓ அண்ணா சூப்பரா இருக்கு. ஜெர்மன் சில்வர்ல ரொம்ப டிஃபரெண்டா வச்சிருக்கீங்க.
6 இன்ச்சு 8 இன்ச்சு, ஆமா 6 இன்ச்சு 8 இன்ச்சு ரெண்டு சைஸுமே நம்ம வச்சிருக்கிறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பியூர் ஜெர்மன் சில்வர் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். ஜெர்மன் சில்வர் இம்போர்ட்டட் வச்சிருக்கிறோம், இந்தியன் வச்சிருக்கிறோம்.
ஓ ரெண்டுமே இருக்கு. இது வந்து இம்போர்ட்டடாண்ணா?
ரெண்டுமே வச்சிருக்கிறோம். இம்போர்ட்டட் இருக்கு, இந்தியன் இருக்கு, ரெண்டுமே நம்ம கையில இருக்கு.
ஓ ஓ ஓ சரிண்ணா சரிண்ணா.
நீங்க ஒரு ப்ராடக்ட் நீங்க வாங்கன்னு ஆசைப்படுறீங்களா, நேரடியா நம்ம கடைக்கு வாங்க.
ஆ ஆ சரிண்ணா.
ரெண்டு ப்ராடக்ட் ரெண்டு குவாலிட்டியுமே வச்சிருக்கிறோம்.
பாருங்க, இந்த தட்டு நீங்க சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா, நீங்க பார்த்து எடுத்துக்கலாம்.
ம், சைஸ் நிறைய இருக்குங்க.
ஆமாங்க.
ஓகே.
அப்புறம் ஃபங்க்ஷன் பண்றீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி ஒரு பிளேட் வைக்கணும்.
ம்,
பிளேட் வைக்கணும்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரிங்க, அந்த மாதிரி பிளேட் நம்ம கிட்ட இருக்கு.
ஆமா வைக்கணும். ஆ ஓஹோ, கோல்டுல இருக்கு, பிளாஸ்டிக்.
கோல்டுல இருக்கு, ஆமா சில்வர்ல இருக்கு. ஆமா ஆமா, இது வந்து பிளாஸ்டிக் பட்ஜெட்ல கேக்குறாங்க.
ஓகே.
ஜெர்மன் சில்வர் வெள்ளி வைக்க முடியாதவங்க ஜெர்மன் சில்வர் வைக்கிறாங்க.
பட்ஜெட் பட்ஜெட். ஆமாங்க ஆமாங்க.
ஜெர்மன் சில்வர் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு, நார்மலா கொஞ்சம் ஃபேன்சியா இருக்கு விரும்புறவங்க இந்த மாதிரி பிவிசி வச்சுக்கலாம்.
Okay sir.
இந்த மாதிரி பிவிசி வச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம் கேட்டீங்கன்னா, பழங்கள் எல்லாம் நீங்க அப்படி அழகா மேல பழங்கள் வச்சு கட்டுறதுக்கு நெட்டு வேணுமா, நம்ம கிட்ட நெட்டு தனியா இருக்கு.
ம் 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 ம். ஓ, இந்த net golden net and silver net எல்லா நெட்டுமே இருக்கு.
net இதுல 10 கலர் வச்சிருக்கிறோம்.
10 கலர். ஓகே ஓகேண்ணா.
10 கலர் கிட்ட வச்சிருக்கிறோம். மீட்டர் 15 ரூபா, மீட்டர் 25 ரூபா, குவாலிட்டி தகுந்த மாதிரி.
ம்,
கட்டுறதுக்கு பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு அழகா ஒர்க் பண்ணிருக்கோம் பாருங்க.
நல்லா இருக்கு.
நார்மலா டேப்பு வேணாலும் வாங்கிக்கலாம், டேப் வேணா இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஃபங்க்ஷன் முடிச்சு தனியா எடுத்து வச்சுக்கலாம்.
அதனால நீங்க ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறீங்களா, A to Z எல்லாமே நம்ம கையில இருக்கு. ஒரு தட்டு வைக்கிறா கூட தட்டு வச்சு அதுல கட்டுற நெட்டுல இருந்து உள்ள எல்லாமே நம்ம கையில இருக்கு உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஆ ஆ ம்,
இதுல பிளஸ் இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க வர்றீங்க, ஒரு தட்டுல வர 500 தட்டு வேணும்னு சொன்னா நீங்க பாருங்க, பல்க் ஸ்டாக் வச்சிருக்கா, உடனே எடுத்துட்டு போய்க்கலாம்.
அப்படிங்களாண்ணா?
பல்க் ஸ்டாக் இருக்கு, உடனே எடுத்துட்டு போய்க்கலாம். இதெல்லாம் நம்ம வச்சு மேலாப்ல
ஓகேண்ணா. அண்ணா, சாமிக்கு உண்டான அந்த பூஜை அறைக்கு உண்டான அந்த ஐட்டம்ஸும் எங்களுக்கு கொஞ்சம் காமிச்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இருக்கு. இதெல்லாமே ஜெர்மன் சில்வர் இருந்தா இருக்கு பாத்தீங்களா, சின்ன சின்ன ஜெர்மன் சில்வர் ஐட்டம், இதெல்லாம் ட்ரெண்டிங் ஐட்டம்.
ம்,
35 rupees, 35 ரூபா.
35 ரூபா
இந்த டம்ளர் ஜெர்மன் சில்வர் டம்ளர் 35 ரூபா.
சாமிக்கு நைவேத்தியமா வைக்கிறதுக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே,
அதாவது நீங்க வந்து பட்ஜெட்ல கேட்கணும், பட்ஜெட்ல எனக்கு கிஃப்ட் கொடுக்கணுமா, கொடுக்க கொஞ்சம் ரிச்சா இருக்குங்கிறப்ப இந்த மாதிரி கொடுக்கலாம்.
பட்ஜெட். ஆமா ஆமா ஆமாங்க. ம் ம், 35 ரூபா.
வெள்ளி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
அது ஸ்டார்டிங் பிரைஸ்.
ஓகே.
அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர் நம்ம 2000 ரூபா வரைக்கும் வச்சிருக்கிறோம்.
ம், 2000 ரூபாய் முடுக்கி இருக்குது.
ஆமா, இதெல்லாம் பாருங்க, துளசி மாடம்.
ஓகேண்ணா. துளசி மாடம்.
துளசி மாடம் பாத்தீங்களா, கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அருமையா இருக்கு. இதெல்லாம் பிரமாதமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
பாக்குறதுக்கு வெள்ளின்னே நம்புவாங்க. யார்கிட்ட கொடுத்தாலும் வெள்ளி மாதிரியே இருக்கும், ரிச்சா இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுல பாருங்க, சந்தன கிண்ணத்துல இருந்து எல்லா மாடலும் இருக்கு நம்ம கிட்ட. ஒரு சந்தனம் கொடுக்குறீங்களா, இந்த மாதிரி குங்குமம் வைக்கிறதுக்கு ஃபங்க்ஷன் அழகா முன்னாடி வச்சுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம், சூப்பர்ண்ணா.
எல்லா டைப்பையுமே நம்ம கையில ஸ்டாக் இருக்கு.
பாருங்களேன் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு.
ஆமா, சும்மா ஒரு 4-5 டிசைன் தான் நான் காட்டுறேன்.
எது தொட்டாலுமே நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குதுங்க.
ஆமா,
உங்களுக்கு என்ன வேணுமா அதெல்லாமே இருக்கு.
இந்த ஸ்பேஸ்ல
சோ வாஸ்துக்கு நிறைய பேர் கேக்குற ஒரு ஐட்டம் இந்த டாட்டாய்ஸ் இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த ஆமை.
ம்
சோ இது ரொம்பவே பூஜையில் வைக்கிறாங்க.
ம்
அந்த எழுத்தும் கூட அந்த எண்ணும் கூட கொடுத்துருக்குறாங்க. சம்திங் பூஜை, குபேர பூஜைக்கு நிறைய பேர் கேட்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. இது மட்டும் இல்லை, இப்ப நம்ம வந்து இந்த இடத்துல ஸ்பேஸ்ல இவ்வளவுதான் வைக்க முடிஞ்சது.
ஆமா, இது ஸ்டாக் உள்ள இருக்கு, நான் காமிச்சிடுறேன்.
அதனால கொஞ்சம் போல மாடலாம் காட்டிருக்கேன். கொஞ்சம் போல மாடல் தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். நீங்க அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
சரிண்ணா.
இங்க பாருங்க,
முகமெல்லாம் எப்படிண்ணா? என்ன சைஸ்ல இருந்து முகமெல்லாம்?
இது முகம் எல்லா சைஸுமே நம்ம கிட்ட இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஜெர்மன் சில்வர்ல இருக்கு, இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங்ல இருக்கு, எல்லா சைஸ்லயுமே இருக்கு.
ம். ஓ, அதுலயும் வச்சிருக்கீங்களா? Okay okay.
எல்லா சைஸ்லயுமே இருக்கு.
ஓ சூப்பர்ண்ணா. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய நம்ம உள்ள போய் பார்க்கலாம்.
ஆமா ஆமா.
ஜெர்மன் சில்வர்லயே.
இதெல்லாம் பாருங்க, ஜெர்மன் சில்வர் மாடல்ஸ் நிறைய இருக்கு. மாடலே நிறைய வச்சிருக்கிறோம்.
ஓகேண்ணா. இது தூக்குக்கூடை, தூக்குக்கூடை, பழக்கூடை எல்லாமே இருக்கு.
அப்படியே வந்துக்கலாம். கிளாஸ் பாட்டில் வேணுமா? கிளாஸ் பாட்டில் இருக்கு, ஹாட் பாக்ஸ் இருக்கு.
ஓகேண்ணா. ஓ
இங்க பாருங்க, நாம அந்த லைன்ல சும்மா சாம்பிள் காட்டினது கொஞ்சம் தான்.
ஓகேண்ணா.
அது இல்லாத மாடல்ஸ் இங்க டிசைன் பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கிறோம்.
ஓ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆமா,
பிரம்மாண்டமாக ஓபன் பண்ணிக்கிறேன். இங்க பாருங்க pandiyan bags. சோ பேக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா தனியா இருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
இதெல்லாம் பாருங்க, டிராவலிங் கிட்டு. டிராவலிங் கிட்டுங்க ஒரு நீங்க டிராவல் போறப்ப ஒரு பேஸ்ட், பிரைஸ், சோப்பு இதெல்லாம் போட்டுக்கூடிய கிட்டு.
ஆமாங்க,
இந்த மாதிரி ஒரு பவுச் வாங்கி அதுக்குள்ள ரிட்டர்ன் கிஃப்டா நீங்க கொடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
ரிட்டர்ன் கிஃப்ட் உள்ள என்ன பண்ணலாம், அந்த பாத்தீங்கன்னா உள்ள ஒரு வளையல், ஒரு சாக்லேட்டு, ஒரு குங்குமம், இந்த மாதிரி வச்சு கொடுத்துக்கலாம்.
ம் ம்
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா வரும்.
கண்டிப்பா.
வெறும் பட்ஜெட். இந்த பவுச்சோட காஸ்டே பாத்தீங்கன்னா ஒரு 25, 35, 45 இந்த மாதிரி ரேட் இந்த காஸ்டா வரும் பவுச்சோட காஸ்ட்.
அவ்வளோக்குள்ள தானா?
உள்ள கூட பொருள் வந்து தனி பிரைஸ் வரும். அது நீங்க பட்ஜெட் தகுந்த மாதிரி தனியா போட்டுட்டு ஒரு காம்போ அப்படி கிஃப்டா கொடுத்துக்கலாம். வெறும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுக்குறதுக்கா.
சூப்பர்ண்ணா. வளையல் வாங்கினாவே 25 ரூபா ஆயிரம் உங்களுக்கு காம்போவோட எல்லாமே கிடைச்சிருதுங்க.
ஆமாங்க, காம்போ பவுச் காஸ்ட் 25 ரூபாங்க.
ம் ம் ம்
25, 35, 45 பவுச் காஸ்ட். பிளஸ் உள்ள போடக்கூடிய ப்ராடக்ட் தனி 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 பிரைஸ்.
ம் காம்போவா கொடுக்கறதுனாலதான் இவ்வளவு பெஸ்ட்.
பிளஸ் இது கொடுக்குற எல்லாமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே
இது எல்லாமே பாருங்க, நம்ம கடையோட ஸ்டாக்ஸ் தான் ஃபுல்லா பாருங்க. மாடல்ஸ் இது எல்லாமே மாடல் கம்ப்ளீட்டா இது எல்லாமே மாடல்.
ஓகேண்ணா. ஜெர்மன் சில்வர்னு சின்ன சின்ன பொருள்ல இருந்து நம்மளுக்கு வந்து அழகா கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆமா, பிளான்ட்னர் இதெல்லாமே செடி போட்டு வைக்கிறதுக்கு பிளான்ட்னரு 3 சைஸஸ் இருக்கு நம்ம கிட்ட.
செமையா இருக்குது. சரிண்ணா. ஓ கண்டிப்பா.
இதெல்லாம் பாருங்க, இது யூஸ்ஃபுல்லான ஐட்டம். நம்ம கொடுக்கறது எல்லாமே உபயோகரமான ஐட்டமா தான் யோசித்து கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
இதுல பாருங்க, அஞ்சரை பெட்டி மெட்டல்ல அஞ்சரை பெட்டி 850 850 ரூபா மெட்டல்ல.
ம் 5.5 பெட்டி. ஓகே, நல்லா இருக்குண்ணா.
இது வந்து பிராஸ் கோட்டிங் வச்சிருக்கிறோம், ஒரிஜினல் பிராஸும் வச்சிருக்கிறோம், ரெண்டுமே வச்சிருக்கிறோம்.
ஓகே. ஓ, இது பிராஸ் ஒரிஜினல் இது.
ஒரிஜினல் பிராஸும் வச்சிருக்கிறோம், பிராஸ் கோட்டிங் வச்சிருக்கிறோம்.
ஓகே, இப்படியும் கூட நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க கிஃப்ட்.
இதெல்லாம் ஒரு ஐடியா. நீங்க பேக் இந்த மாதிரி கிடைச்சிரும். பேக் இந்த மாதிரி தனித்தனியா பேக் இருக்கும்.
ம்
நீங்க வாங்கி உள்ள கூட பொருளை நீங்களே போட்டு அழகா செட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாண்ணா
உங்களுக்கு நீங்க ஒரு பொருள் எடுக்கிறீங்க, அந்த மாதிரி சுருக்கு பை போட்டு நீங்க செட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாண்ணா.
இது எல்லாமே போட்லி பேக், இதுவும் நம்ம கிட்ட இருக்கு.
சரிண்ணா.
இப்படியே வாங்க, இங்க பாருங்க, இது கடையோட ஸ்டாக்ஸ். இது எல்லாமே இப்படியே பாருங்க,
ஓ
இது எல்லாமே நம்ம கடையில உள்ள சரக்கு தான்.
ஓகேண்ணா. ஸோ இங்கதான் மெயின். இங்க பாருங்க, எல்லாமே உங்களுக்காக வேண்டிய நீங்களே வந்து எடுத்துக்கிற மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோ தட்டு, சில்வர் தட்டுன்னு எடுத்தாவே இவ்வளோ தட்டு பாருங்க எவ்வளவு இருக்குன்னு.
இது தட்டு பாத்தீங்கன்னா ஒரு 15 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட தட்டு வந்துருங்க.
சரிண்ணா சரிண்ணா.
15 ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட தட்டு இருக்கு.
ஓகேண்ணா.
தட்டு 15 ரூபாய் இருந்து 180 ரூபாய் வரைக்கும் நம்ம தட்டு வச்சிருக்கிறோம்.
பரவாயில்லையேண்ணா.
ஆமா, எல்லா விதமான மாடல்ஸும் நம்ம தட்டுக்கிட்டே இருக்கு.
ஓகே,
ஸ்டாக்கும் பாருங்க, நீங்க வேணும்னா உடனே எவ்வளவு பீஸ் வேணா உடனே எடுத்துட்டு போய்க்கலாம்.
கண்டிப்பா. சோ இதெல்லாமே நம்ம அப்படியே பார்த்தா அந்த ஸ்டீலோட அந்த பெரிய கண்டெய்னருங்க.
ஆமாங்க, ஸ்டாக்ஸுங்க
கோல்டன் இதுன்னு இருக்கு பாருங்க. கோல்டன்லயே நம்மளுக்கு இருக்கு. சோ கஸ்டமைஸ் பண்ணி வச்சிருக்கிற அந்த இதுவும் கூட இருக்குது பாருங்க. நீங்க வாங்கி அப்படியே கொண்டு போற அளவுக்கு இது வந்து அப்படியே எடுத்துட்டு போய் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம் இல்லையாண்ணா?
அப்படியே நீங்க ஃபில் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம்.
இதை ஃபில் பண்ணி நீங்க அப்படியே வச்சுக்கலாம். அந்த மாதிரி செட்டிங் இருக்கு நம்ம கிட்ட.
சூப்பர்ண்ணா.
தனியா நீங்க பிளேட் வாங்கி தனியா நெட்டு போட்டு நீங்களும் கட்டிக்கிறலாம்.
ஓகேண்ணா.
பட்ஜெட் தகுந்த மாதிரி நீங்க எப்படி வேணா பண்ணிக்கலாம் அதை.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பாருங்க, மாடல்ஸ் பாருங்க, ஃபுல்லா வச்சிருக்கிறோம்.
மாடல்ஸ் பாருங்க எவ்வளோ வச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஓ சூப்பர்ண்ணா.
இமீடியட்டா ஒரு 1000 பீஸ் 2000 பீஸ் வேணாலும் நீங்க வாங்கி தரலாம்.
1000 பீஸ் 2000 பீஸ் வேணும்னா இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். சோ விளக்கு பாருங்க, விளக்கும் கூட இப்ப வந்துருச்சு இல்லையாண்ணா?
ஆமாங்க ஆமாங்க.
இதுல இது நம்ம பத்த வச்சுக்கலாம் இல்லண்ணா?
இல்ல நம்ம விளக்கு தாங்க.
இது ஒரு பிராஸ் தானா இது?
ஆமாங்க ஆமாங்க, பிராசுங்க விளக்குங்க இதெல்லாம்.
ஓ நல்லா லைட் வெயிட்ல அழகா கொடுத்துருக்குறாங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி நிறைய இருக்கு. சோ சாமி முகங்கள்னு பாத்துட்டீங்கன்னாவே இங்க பாருங்க அண்ணா, நல்லா ஸ்டோன் எல்லாம் வச்சு நல்லா பேக்கேஜா கொடுத்துருக்குறீங்க.
ம் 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 ஆமாங்க. சொன்னோம்ல, அங்க சும்மா 2-3 மாடல் தாங்க அந்த இடத்த வைக்க முடிஞ்சது.
ஆமா ஆமா, அங்க நம்ம முன்னாடி வச்சது 2-3 மாடலு.
அவ்வளவுதான் வைக்க முடிஞ்சது. இங்க மாடல் நீங்க ஒவ்வொன்றையும் தொட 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 மாடல்ஸ் நிறைய இருந்துகிட்டே இருக்கும்.
சரிண்ணா.
இது எல்லாமே ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்குள்ள வரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. மனை நிறைய பேர் கேட்பாங்க, மனை இல்லாம நம்ம வரலட்சுமி நோம்பியா?
ஆமாங்க.
இங்க பாருங்க, சின்ன மனையில இருந்து இருக்கு. ஏன்னா ஓகே
ஆமா, சின்ன சைஸ், சின்ன சைஸ்ல 3 சைஸ் இருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
3 சைஸ் இருக்கு இதுல.
சோ இங்க பாருங்க, இது எல்லாமே குங்கும சிம்மில் இல்லையாண்ணா?
ஆமா. ம் ஆமாங்க.
குங்கும சிம்மில் சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் முடிக்கு. சில்வர்ல உங்களுக்கு சந்தன கிண்ணம், குங்குமம் இப்படி வைக்கிறது.
ம் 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 பிராஸ்ல கிடையாது, இது பிவிசி.
சோ
இது
எப்படி இங்க பாருங்க, பார்க்கும்போது அவ்வளவு தங்க மாட்டம் மின்னுதுங்க.
ஆமா, அங்க மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஓ சூப்பர்ண்ணா.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட் ஐட்டம் உங்களுக்கு.
சூப்பர். ஓகேண்ணா
ரிட்டர்ன் கிஃப்ட் உள்ள கூட கூட பொருள் ரிட்டர்ன் கிஃப்ட் ஐட்டம்.
ஓகேண்ணா.
அதே நம்ம போடுறதுக்கு பேக் வேணும்னு சொன்னீங்கன்னா இங்க பாருங்க, தாம்பூல பையில இருந்து நம்ம ஸ்டாக்ஸ் வச்சு தான் இருக்கிறோம்.
சரிண்ணா. சோ இங்க பாருங்க, தாம்பூல பை பேக்ஸ் இதெல்லாமே கல்யாணத்துக்காகட்டும் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்காகட்டும்.
ஆமா,
ஆனா எங்க என்ன ரேட்ல இருந்து இருக்குன்னு தனியா நாங்க பை வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா.
அது இங்க சாம்பிள்ஸ் தனியா வச்சிருக்கிறேன், சாம்பிள் இங்க வச்சிருக்கிறேன்.
ஓ சோ இதெல்லாமே இருக்கிற இடம் இல்லைங்கண்ணா?
ஆமாங்க. இதெல்லாம் பாருங்க, ஜூட் பேக்கோட ஃபுல் ஸ்டாக்ஸ் இது எல்லாமே.
இதுக்குள்ளார.
ஆமாங்க.
ஓகே
இதெல்லாம் தாம்பூல பை செக்ஷனுங்க. தாம்பூல பை ஜூட் பேக்ல இருந்து நார்மல் தாம்பூல பையில இருந்து எல்லா ஐட்டமே இருக்கு.
ஓகே.
ஸ்டார்டிங் பிரைஸ் நம்மளுக்கு 3 ரூபாய். 3 ரூபாய் ஐட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் டிக்கெட் பேக்.
ஓ
Thank you ஒரு பெண்டிங் போட்டு வந்துட்டு 3 ரூபா ஸ்டார்டிங்.
3 ரூபாய் ஸ்டார்டிங்.
இதுல 3 ரூபாய் வந்து இந்த மாதிரி டைப்பை நீங்க எடுத்தீங்கன்னா 20 ரூபாய் வரைக்கும் நம்ம வச்சிருக்கிறோம்.
ஓகே.
ஃபேன்சி எல்லா டைப் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி விநாயகர் படம், பெருமாள் படம் போட்டு வேணா விநாயகர் படம், பெருமாள் படம் போட்டுருக்கோம்.
ஓ
இல்ல சாமி படம் வேண்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி thank you போட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்க்யூன்னு போட்டு வரும்.
ஓகேண்ணா.
இதெல்லாமே நம்ம ரெடிமேடா ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஓ
இதுல நேம் உங்களுக்கு நேம் பிரிண்ட் போட்டு கேட்கறீங்கன்னு சொன்னீங்கன்னா பின்னாடி ஸ்பேஸ் இருக்கு, நம்ம நேம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ம் ம்
இந்த இடத்துல நேம் நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுல ஃபேன்சியா கொஞ்சம் வித்தியாசமா நல்லா ஃபேன்சியா வேணும்னு சொன்னீங்கன்னா இப்ப இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நீங்க ஃபேன்சியா போய்க்கலாம்.
ஓ ஃபேன்சி கலெக்ஷன்ஸ்.
இதெல்லாம் ஃபேன்சி கலெக்ஷன், இதெல்லாமே கோல்டு, சில்வரு, பிரிண்டரு எல்லாமே இருக்கு.
இது கோல்டு, சில்வரு, அப்புறம் பிரிண்ட்டு. ஓகேண்ணா.
இதெல்லாமே வாங்கிக்கலாம். அதெல்லாமே ஃபேன்சியா வாங்கிக்கலாம்.
ஓகே,
இதெல்லாம் பாருங்க, ஃபேன்சியா இருக்கும் இதெல்லாம்.
செமையா இருக்குண்ணா பார்க்கும்போதே, கலர்ஃபுல்லா இருக்கு.
ஆமா, ஏன்னா நாங்க எங்களுக்கு ஜூட் பேக்ல வேணும், ஜூட் பேக்ல வேணும் கேட்டீங்கன்னா ஜூட் பேக் வந்து நம்மளுக்கு 19 ரூபா ஸ்டார்டிங் பிரைஸுங்க.
சரிண்ணா.
வெறும் 19 ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ்.
19 ரூபாய்.
19 ரூபா பாத்தீங்கன்னா இந்த ஐட்டம் தான் 19 ரூபா, 19 rupees jute bag.
சரிண்ணா.
19 ரூபா ஜூட் பேக். இதுக்கு அடுத்த சைஸ் பாத்தீங்கன்னா 22 ரூபா.
ம் 20.
19 ரூபா 22 ரூபாங்கிறது சைட்ல நான் ஓவன் போட்டிருக்கும். ஃபுல் ஜூட் உங்களுக்கு வராது, ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஜூட் கிடைக்காது.
ஓகேண்ணா. ம். ஓகேண்ணா.
பிரைஸ் கம்மியா இருக்கிறப்ப முன்னாடி பின்னாடி ஜூட் இருக்கும், சைட்ல நான் ஓவன் இருக்கும்.
ம். ஓ,
இந்த மாதிரி எங்களுக்கு ஃபுல்லாவே எங்களுக்கு ஜூட் வேணும், குவாலிட்டி நல்லா வேணும்னு கேட்டீங்கன்னா 30 ரூபாய்க்கு மேலதான் வரும்.
30 ரூபாய்க்கு மேல இருக்கு.
30 ருபீஸ்க்கு மேல வந்தீங்கன்னா தான் கிடைக்கும். இதெல்லாம் பாருங்க 35 ரூபா.
சரிண்ணா. 35.
குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். 35 ருபீஸ்.
பார்க்கும்போதே தெரியுது.
பிரமாதமா இருக்கு இதெல்லாம் குவாலிட்டி. வளகாப்பு ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்க கொடுக்குறதுக்கு இங்க பாருங்க 35 ரூபா, 35 ருபீஸ், 35 ரூபா.
ஓ, சூப்பர்ண்ணா. ம். ஓ, அந்த வளகாப்பு அந்த இது வச்சு கொடு.
அந்த தீம் அப்படியே போட்டு அதில் போட்டு வச்சிருவான்.
எல்லாம் அந்த தீம் வைஸ் வச்சிருக்கிறீங்க இல்லைங்கண்ணா?
அதை போட்டு வச்சிருவோம். ஆமாங்க.
ஓ,
இதெல்லாம் பாருங்க 40 ரூபா. டிஜிட்டல் பிரிண்டிங்ல 40 ரூபா.
சரிண்ணா.
டிஜிட்டல் பிரிண்டிங் கேட்குறீங்களா 40 ரூபா.
ம்.
விநாயகர் இருக்கு, பெருமாள் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு.
ம். ஓ,
அதுல இது பாருங்க 40 ரூபா. இது 40 ருபீஸ். விநாயகர்னா விநாயகர் கோலம் அந்த மாதிரி படம் வந்து 40 ரூபா.
40 ருபீஸ்
இது வந்து ஃபுல் ஜூட்டு. சைட்ல நான் ஓன் எதுவுமே வராது இதுல.
ஃபுல் ஓகேண்ணா.
அந்த சைட்ல நான் ஓன் போட்டாச்சுன்னா அதே 35 ரூபா நம்ம வச்சிருக்கிறோம். நம்ம கஸ்டமருக்கு என்ன சொன்னா பாக்குறதுக்கு ஒரே மாதிரி ரெண்டு ஐட்டம் இருக்கு, ஒரே மாதிரி ரெண்டு குவாலிட்டி மார்க்கெட்ல இருக்கு, நம்ம கிட்டே இருக்கு.
சரிண்ணா. ம். ஓகேண்ணா.
ரெண்டையும் நீங்க நேரடியாக வந்து பாக்குறப்ப அதோட குவாலிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் பாருங்க 45 ரூபா, 45 rupees full jute with ஜிப்போட.
45. O, zip வந்துடும்.
name வேணா பிரிண்ட் பண்ணிக்கலாம். மேல ஜிப்போட வந்து ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா ஜிப்பு பண்ணிக்கலாம்.
நேம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ம்.
10க்கு 12க்கு 5 சைஸ் 45 ருபீஸ்.
ஓகேண்ணா. ஓகே.
நீங்க இதெல்லாம் பார்த்தா ஜார் கிளாஸ் ஐட்டம். அந்த கிளாஸ் ஐட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள நீங்க ஏதாவது பொருள் வச்சு இப்படி காட்டி நம்ம கொடுத்துக்கலாம்.
விசிபிலிட்டி ஐட்டம்ஸ் எல்லாமே.
இதெல்லாமே ஜூட் பேக்ல சும்மா சாம்பிள்ஸ்.
ஓகேண்ணா.
ஜூட் பேக்கோட சாம்பிள்ஸ் உங்களுக்கு இமிடியட்டா எங்களுக்கு ஒரு 500 பீஸ் வேணுங்க, ஒரு 1000 பீஸ் வேணுங்க அப்படின்னா நீங்க உடனே வந்து நேரடியா வந்து எடுத்துக்கலாம்.
ம். சாம்பிள்ஸ். ஓகேங்க. ம். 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 செம்மண்ணா, நல்லா இருக்குண்ணா.
இதெல்லாமே சரிங்களா?
பார்க்கும்போதே சூப்பரா இருக்கு. ம்.
இதெல்லாம் சும்மா சாம்பிள்ஸ் தான், கொஞ்சம் தான். நம்ம முன்னாடி காட்டின மாதிரி தான்.
ம்.
இதுல சும்மா ஒரு 10-15 சாம்பிள்ஸ் தான் வச்சுக்கிறோம்.
எவ்வளோ வெரைட்டி, கிட்டத்தட்ட எவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு மட்டும் சொல்லிருங்கண்ணா.
ஆமாங்க சார். இப்போ 500 பிளஸ் மாடல்ஸ் வச்சிருக்கோங்க.
எவ்வளோண்ணா?
500 பிளஸ் மாடல் வச்சிருக்கிறோம்.
500 பிளஸ் ஜூட்லயே.
ஆமாங்க, ஜூட்ல வச்சிருக்கோம். ரிட்டர்ன் கிஃப்ட்ல அந்த அளவுக்கு வச்சிருக்கிறோம். நம்ம வச்சிருக்கோம்னா சும்மா சொல்றது கிடையாது.
ஓ, நல்லா இருக்கு.
நீங்க நேரடியா வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
அதான் ஒவ்வொரு பொருளுக்கும் வித்தியாசம் இருக்கு பாருங்க.
ஆமாங்க, குவாலிட்டி வித்தியாசம் வரும்.
ம்.
8க்கு 10 சைஸ் எடுத்தீங்கனாலே 4 குவாலிட்டி 5 குவாலிட்டி வச்சிருப்போம்.
ஓகே.
நீங்க நேரடியா அங்க வந்து பார்த்தாலே தெரியும்.
ஓகேங்க.
பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இது ஃபுல்லா ஸ்டாக்ஸ் தான்.
ம்.
மேல பாருங்க, மேல ஃபுல்லா ஸ்டாக்ஸ் தான் பண்ணிருக்கிறோம்.
இது ஃபுல்லா ஸ்டாக்ஸ் தான்.
ஃபுல் ஸ்டாக்ஸ் தாங்க.
ஓகேண்ணா.
நீங்க மாடல்ஸ் அங்க காட்டினதெல்லாம் கொஞ்சம் மாடல் தான்.
ஓ,
இதெல்லாம் எடுக்க எடுக்க ஒவ்வொன்றும் வேற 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 மாடல்ஸா இருக்கும் உங்களுக்கு.
சரிண்ணா. ம்.
ரொம்ப பிரீமியமா குவாலிட்டி பிரீமியமா வேணும்னா பிரீமியமா இருக்கு.
பிரீமியம் கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல இருக்குங்க.
பிரீமியம் கலெக்ஷன்லாம் இருக்கு.
ஓகே,
எல்லா விதமான கலெக்ஷன் நம்ம கையில இருக்கு.
சூப்பரா இருக்குண்ணா.
லேடிஸ் பேக், இதெல்லாம் லேடிஸ் பேக்
ம். அண்ணா, பேக் பயங்கரமா இருக்கு. இதுதான் இப்ப நிறைய காலேஜ் பிள்ளைகளே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
பாத்தீங்களா? ஆமாங்க, ஃபுல்லா இருக்குங்க. இது ஃபுல்லாவே பாருங்க நம்ம ஜூட் பேக்கோட
ம். ஒரு கடை வச்சு நடத்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இங்க வரலாம்.
கண்டிப்பா.
அத்தனை மாடல்ஸ், நியூ அப்டேட் மாடல்ஸ் எல்லாமே இங்க வந்துரும் இல்லையாண்ணா?
ஆமா, எல்லாமே இருக்குங்க. புதுசா
இதெல்லாமே நம்மளுக்கு வந்து ஸ்டாக் கலெக்ஷன்ஸ்ங்க.
ஆமாங்க, புதுசா நீங்க பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு.
ம். கண்டிப்பா.
ஏன்னா ரெடி ஸ்டாக்ஸ் இவ்வளவு பீஸ் நம்ம ரெடியாவே வச்சிருக்கோம்
இவ்வளவு இருக்காண்ணா, இங்க பாருங்க. போயிட்டே இருக்கலாம். கேபின் வைஸ் நம்ம போயிட்டே இருக்கலாங்க.
பாத்தீங்களா?
ஆஹா, ஒவ்வொரு ரகம் ஒவ்வொரு கேபின் இல்லையா? இங்க விட்டாச்சு பாருங்க, பின்னாடி விட்டாச்சு.
ம் ம்
சோ ஒவ்வொரு ரகங்க எல்லாமே பேகு.
இது வந்து நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் ஜூட் பேக் தாம்பூல பை மட்டும் தான் காட்டுறோம்.
ஓகேண்ணா.
பேக்ல A to Z எல்லாமே இருக்கு.
ஓ
ஸ்கூல் பேக்ல இருந்து ஸ்லிங் பேக்ல இருந்து எல்லா பேக்குமே இருக்கு. ஹோல்சேல் தான், ரீட்டைல் கிடையாது.
ஓகேண்ணா.
மெயினா நம்ம அந்த வீடியோ எதுக்கு கேட்டீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட் ஐட்டத்துக்காக நம்ம போட்டிருக்கோம்.
ம் கண்டிப்பா.
இப்ப நார்மலா போய் நான் ஃபேன்சியா ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க வேணாங்க, நார்மலா சும்மா ஸ்டீல் பாத்திரம் மட்டும் வேணுங்கன்னா ஸ்டீல் பாத்திரம் எங்க கிட்ட இருந்தா ஸ்டீல் பாத்திரம் பாருங்க.
ஆ ஆ ஆ அதுவும் கூட தாங்கண்ணா. இங்க பாருங்க. ஆமா, ஏன்னா இதுக்கெல்லாம் வளையல் இதெல்லாம் வச்சு குடுக்குறாங்க இல்லைங்க இப்போ.
இப்ப நம்ம அதான் கஸ்டமருக்கு நம்ம என்ன சொல்ல வரோம்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறீங்க, ஒரு சுபகாரியங்கள் நடக்குது, ஒரு பூஜை பண்றீங்க, உங்களுக்கு பொருள் வேணும், ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறது பொருள் வேணும், ஒரு தாம்பூல பை வேணும், எல்லா ஐட்டத்தையும் நிறைய கடையில போய் அலையணும் அப்படின்னு நீங்க நினைக்கவே வேண்டாம்.
சொல்லுங்க. ம் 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 ஓகேண்ணா.
ஒரே இடத்துல எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு, ஒரே இடத்துல எல்லாமே இருக்கு.
ஓ, இந்த மாதிரியும் கூட நீங்க கொடுத்துருக்கீங்க. ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. பாருங்க இங்க பாருங்க,
ஆமாங்க ஆமாங்க
கண்டெய்னர், அது போக குட்டி குட்டி தட்டுங்க நிறைய பேர் கேட்பாங்க, அந்த மாதிரி இருக்கு.
ம் ம் ஆமாங்க
ஸோ அண்ணா, ஸோ ரிட்டர்ன் கிஃப்ட்ஸுக்கு செமையா வச்சிருக்கீங்க எல்லா கலெக்ஷன்ஸுமே.
ஆமாங்க
ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா உங்களுக்காக வேண்டிய வரலட்சுமி நோம்பி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸுக்கு. ஸோ எல்லாத்துக்குமே வரலட்சுமி நோம்பிக்கு மட்டும் இல்லைங்க, வளகாப்புக்கு, பியூபர்ட்டி ஃபங்க்ஷனுக்கு, இப்படி தாம்பூல பைக்கு, அப்புறம் வெட்டிங்க்கு நீங்க வந்து இன்வைட் பண்ணணும் இல்லைங்க, அதுக்கும் கூட நம்மளுக்கு பிளேட்ஸும் இந்த இடத்துல இருக்குங்க.
ஆமாங்க
ஸோ நம்ம பாண்டியன் பேக்ஸ்ல இத்தனை கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு இல்லையாண்ணா?
ஆமா ஆமா இருக்கு. இப்போ வந்து நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் மட்டும் கிடையாதுங்க.
ம் ம்
நீங்க புதுசா பிசினஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, வீட்லயே இருக்கிறீங்க, புதுசா நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ண ஆசைப்படுறீங்கன்னா எங்களுக்கு ரீசெலர் குரூப் இருக்கு.
ம் ம் ம்
நீங்க ரீசெலர் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பிடுவோம்.
ஓகே,
இதை வச்சு சின்ன சின்னதா நீங்க ஒரு ஆர்டர் எடுத்து உங்க வருமானம் ஈட்டிக்கலாம் அதன் மூலியமா. பிளஸ் நீங்க புதுசா ஒரு கடை வச்சிருக்கீங்கன்னா கூட எங்கிட்ட பேக்ல இருந்து எல்லாமே ரிட்டர்ன் கிஃப்ட்ல இருந்து எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கி நீங்க தனியா ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் ஷாப்பே ஓபன் பண்ணலாம்.
சூப்பர்ண்ணா. ம்
உங்களுக்கு இதுக்கான எல்லாமே A to Z எல்லா ஐட்டமே நம்ம கையில இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
பல்க் ஹோல்சேல்
மெயின் பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த எக்ஸிபிஷன்ஸ் எல்லாம் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்களா ஒரு சில ஷாப்ஸ், அவங்களுக்கு இந்த ஜூட் பேக்குக்குள்ளே தனியா என்னென்ன ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் வேணுமோ அது எல்லாமே இங்கதாங்க நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம pandiyan bags வரும்.
இல்ல.
அதனால நீங்க பாருங்க, மாடல்ஸ் பாருங்க, பார்த்துட்டு உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிருங்க. Thank you, தேங்க்யூண்ணா, Thank you for வாட்சிங்.
ரொம்ப நன்றிங்க.